Kanimozhi யாரெல்லாம் சந்திச்சாங்களோ அவங்க எல்லாரும் இவரும் போய் சந்திச்சு கனிமொழி என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டாங்களோ அதே கேள்விகள் கேட்டு கிட்டத்தட்ட கருத்து கேட்கிற மாதிரி எல்லாமே பண்ணி, அதாவது எதுக்கு கனிமொழி அப்படின்ற மாதிரி ஒரு நிலை உருவாக்கிட்டு இருக்காரு. ஸ்டாலினுடைய ஸ்டெப் சிஸ்டர் தான் நம்ம கனிமொழி அவர்கள். அவருக்கு உடன் பிறந்த தங்கை இல்லை, அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ கனிமொழிக்கு முன்னுரிமை கொடுக்கணுமா? ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மருமகன், சொந்த மருமகனை வச்சு கிட்டத்தட்ட கனிமொழியை வந்து இருட்டடிப்பு செய்யறதுக்கான வேலை. சபரீசன் வெர்சஸ் கனிமொழின்றது ஆரம்பிச்சிருச்சு. உதயநிதி ஸ்டாலினும் சரி ஸ்டாலினும் சரி சபரீசன் பக்கம்தான். ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவே ஏத்துக்குச்சு. கனிமொழியை ரொம்ப ஈஸியாவே வந்து அதை நம்ப வச்சு கனிமொழியை வெளியில போக வச்சுட்டாங்க.
கனிமொழியோட வளர்ச்சி ஸ்டாலினுக்கு பிடிக்கலையா அப்படின்றதும் கேட்கலாம்.
அதுதான் ஆப்வியஸ்லி அதுதான் மேம். இப்போ என்னோட சொந்த தங்கைன்னா நான் பார்த்துக்குவேன், இது மாற்றாட்டு மூலமா வந்த தங்கை, ஸோ அதனால இது எதுக்கு நான் பார்த்துக்கணுன்ற மனநிலையில தான் ஸ்டாலின் அவர்களும் இருக்கார்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப பேச போவது செய்தி விமர்சனர் சத்யன் ராமசாமி. வணக்கம் சார். இப்போ சபரீசன் வந்து கருத்து கேட்பது வந்து திமுகல பெரிய குழப்பம் ஏற்படுத்துது.
கிட்டத்தட்ட 22 தொகுதிகளை வந்து 3 மாவட்டங்கள், அதில் 22 தொகுதிகள், அந்த மாவட்டங்கள் இல்லாத ஒரு சில தொகுதிகளும் கேட்டு ஆல்ரெடி வந்து மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக கனிமொழி அவரிடம் கொடுத்துட்டாங்க. திமுகவினுடைய அதாவது தேர்தலுக்கான பொறுப்பாளராக கனிமொழி அவர்கள் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எங்கே எந்தெந்த தொகுதிகளை பொறுப்பு கொடுத்தாலும் அங்கே ஆல்ரெடி போயிட்டு முகாமிட்டு அதுக்காக அங்குள்ள திமுகவினுடைய அனைத்து அதாவது பூத் லெவல் ஏஜென்ட் வரைக்கும் மீட் பண்ணி அவங்ககிட்ட பேசுறது வைக்கிறது, அங்குள்ள பிரச்சனைகளை சரி செய்யறது, அங்கே திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளை நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, காங்கிரஸ் இவங்க எல்லாம் அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஏதாவது உரசல் இருந்தால் அதையும் பற்றி பேசுறது வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ராதாபுரத்தினுடைய எம்எல்ஏ ஐயா அப்பாவு, சபாநாயகர் அப்பா அவர்கள் இருக்கார் இல்லையா, அவருக்கும் மாவட்ட பொறுப்பாளருக்கும் டே ஒன்லேருந்தே பிரச்சனை தான். கிரகாம்பல்னு சொல்லிட்டு மாவட்ட பொறுப்பாளர் அவங்க இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் மத்தியம் பண்ணி கிட்டத்தட்ட என்ன பிரச்சனை இருக்குன்றதை பேசி சுமூகமாக அதை ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு சபாநாயகர் அளவில் இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கிற பிரச்சனையே சரி பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் யார் சீட்டு கிடைக்கணும், ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்குநேரி அப்படின்னு சொல்லி ஒரு தொகுதி இருக்குது. நாங்குநேரி தொகுதியில் எட்வின் ஒரு திமுகவுடைய பொறுப்பாளர் இருக்கார். நாங்குநேரி வந்து அதிகமாக காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்ட ஒரு இடம். அப்போ அந்த பொறுப்பாளர் வந்து எட்வின்றவர் வந்து அவரே ஒரு ட்வீட் போட்டுறாரு, இந்த தடவை இந்த தொகுதி திமுகவுக்கு தான். அந்த நாங்குநேரியுடைய நகராட்சி செயலாளர் யாருன்னா எட்வின் அவருடைய மனைவி தான். ஸோ அவரே வந்து இந்த தடவை நாங்குநேரிக்கு தான், இந்த தடவை அவர் தான் நிற்பார் அப்படின்ற அளவுக்கு ஒரு ட்வீட் போட்டுருவாரு. பட் ஆனால் அது காங்கிரஸுடைய தொகுதி. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இப்போ காங்கிரஸ் வந்து அதை எதிர்த்து கேட்குது, எப்படி நீங்கள் போடலாம்? ஏன்னா காங்கிரஸுடைய சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா ரூபி மனோகரன், ரூபி பில்டர்ஸ்ன்னு பார்த்துருப்பேன், ரூபி மனோகரன் தான். அப்போ அவருடைய ஆட்கள்லாம் வந்து எட்வினை சந்திச்சு எப்படி நீங்கள் எப்படி போடலாம், இது வந்து காங்கிரஸ்க்கான தொகுதியாச்சே, நீங்கள் எப்படி போடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சுமூகமாக சரி பண்ணி கொடுத்தது யாருன்னா கனிமொழி அவர்கள். ஸோ ஆக அதாவது திமுகவினுடைய 3 மாவட்டங்கள், குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மிக ஸ்ட்ராங்கான ஒரு முகமாக வந்து யாருன்னா நீங்கள் வந்து கனிமொழி அவர்கள் செயல்பட்டு இருக்காங்க. இது நடந்துட்டு இதுக்கு நடுவில் சபரீசன் அவர்கள் டக்குன்னு அவர் உள்ள போறாரு. அவர் உள்ள போய் தூத்துக்குடியில அவர் வந்து பெண் அப்படின்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு.
பிரசாந்த் கிஷோரோட ஐபேக் மாதிரி பெண் அப்படின்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை சார்ந்த முக்கியமான நிர்வாகிகள்லாம் அந்த நிறுவனம் எதுக்கு அப்படின்னா அந்த தேர்தல் வியூகங்கள், கட்சிக்கான வியூகங்கள், எம்எல்ஏ எம்பிக்கான வியூகங்களை வகுக்கிறது அந்த நிறுவனத்தோட. அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாட்டாளர்கள் எல்லாத்தையும் அதிகாரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் ஒரு தேர்தல் வியூகம் அமைக்கிறதுக்கு ஒருவர் எப்படி செயல்படுவாரோ, என்னென்ன கேள்விகளை கேட்பாரோ, என்னென்ன மாதிரிலாம் அவருடைய பேட்டிகள் இருக்குமோ அதே மாதிரி கனிமொழி யாரெல்லாம் சந்திச்சாங்களோ அவங்க எல்லாரும் இவரும் போய் சந்திச்சு அவங்ககிட்ட கனிமொழி என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்களோ அதே கேள்விகளை கேட்டு கிட்டத்தட்ட கருத்து கேட்கிற மாதிரி எல்லாமே பண்ணி, அதாவது எதுக்கு கனிமொழி அப்படின்ற மாதிரி ஒரு நிலை உருவாக்கிட்டு இருக்காரு. இது திமுகவினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களே கேட்குறாங்க. இப்போதானே அம்மா வந்து இதெல்லாம் கேட்டு போனாங்க, மறுபடியும் நீங்களும் அதே கேட்குறீங்கன்னா யாரு பின்னாடி நாங்கள் போறது? ஒரு இரட்டை மனநிலையில ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை சபரீசன் அவர்கள் உண்டு பண்ணிட்டு இருக்கு. என்னன்னா எப்படி இருந்தாலும் அதாவது ஸ்டாலினுடைய ஸ்டெப் சிஸ்டர் தான் நம்ம கனிமொழி அவர்கள், அவருக்கு உடன் பிறந்த தங்கை இல்லை, அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ கனிமொழிக்கு முன்னுரிமை கொடுக்கணுமா? ஏன்னா ஏற்கனவே இப்படிதான் அழகிரி அவர்களை மதுரையில ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கினாங்க. அழகிரி அவர்கள் இத்தனைக்கும் வந்து தென்மண்டல பொறுப்பாளராக திமுகவால் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து மந்திரிலாம் ஆனார், மத்திய மந்திரிலாம் ஆனாரு. இருந்தாலும் வந்து இன்னைக்கு அழகிரியை ஓரம் கட்டுறதுக்கு என்னென்ன வழிலாம் இருக்கோ எல்லாத்தையும் பார்த்து இன்னைக்கு அழகிரின்றவர் இன்னைக்கு திமுகவும் வேறு அழகிரியும் வேறு, கலைஞர் வேறு அழகிரி வேறுன்ற மாதிரி மாத்திட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மருமகன், சொந்த மருமகனை வச்சு கிட்டத்தட்ட கனிமொழியை வந்து இருட்டடிப்பு செய்யறதுக்கான வேலை, குறிப்பாக இந்த 2029 தேர்தல், அடுத்த தேர்தல், அதாவது பாராளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் எம்பி சீட்டு வாங்குவதாகவும், அது ஒருவேளை இவர்கள் இருக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் சபரீசன் அவர்கள் அமைச்சர் பதவி வாங்குற வரைக்கும் பிளான் போயிட்டு இருக்கு போல இருக்கு. ஸோ கனிமொழி அவர்களுக்கு இந்த எம்பி சீட்டு கொடுப்பாங்களா என்றதே ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா கனிமொழியினுடைய இடத்தை ரீப்ளேஸ் பண்றதுக்கு தான் சபரீசன் வந்துட்டாரு. கனிமொழிக்கும் இவங்களுக்கும் ஒரு டீல் இருந்தாங்க. அதாவது திமுகவுடைய அந்த குடும்பத்தில் கனிமொழிக்கு ஓகே 2 தடவை நீங்க தூத்துக்குடியில எம்பி ஆயாச்சு போதும், இதுக்கு மேல உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கனிமொழியை இனிமேல் அரசியல் இருந்து அப்புறப்படுத்துறதுக்கு, கனிமொழிக்கு இனிமேல் அரசியல் வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து கனிமொழியை கிட்டத்தட்ட வெளியேற்றுவதற்கான வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் திமுக தலைமை வந்து சபரீசனை பார்க்குது. சபரீசனும் அதற்கான வேலையை தான் பார்த்துருக்கு. இதுல திமுக காரங்க குழம்பி போய் நிற்கிறாங்க, காங்கிரஸ்காரங்களே குழம்பி போய் நிற்கிறாங்க. காங்கிரஸ் திமுக பற்றி சிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. நீ யார் தான் உங்களுடைய தலைமை, உங்களுடைய மாவட்ட பொறுப்பு யார் அப்படின்னு கேட்கிற ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட திமுகவினுடைய ஐயா சபரீசன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட திமுக கொண்டு போயிட்டார். தென் மாவட்டங்கள் இத்தனைக்கும் தென் மாவட்டங்களில் அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. திமுகவினுடைய நிலை ரொம்ப பரிதாபமா இருக்கு. இப்படி இருந்தும் கூட கட்சியை பிரதானப்படுத்தாமல் தன்னுடைய குடும்பத்தை பிரதானப்படுத்தினால இந்த மறுபடியும் தடவை மிக மோசமாக, அதாவது திமுக தோத்து போவோம், அதிமுக மிகப்பெரிய வெற்றி தென் மாவட்டங்களில் வரும்ன்ற மாதிரி பேசிக்கிறாங்க.
இதனால கனிமொழிக்கும் சபரீசனுக்கும் இடையே போட்டி எதனா வருமா?
இல்லை, அதுதான் இப்போ ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கனிமொழியினுடைய இடத்தை பிடிப்பது தான் சபரீசன் அவருடைய வேலை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. கனிமொழியினுடைய இடத்தை சீக்கிரம் சபரீசனிடம் கொடுக்கணும்னு திமுகவும் முடிவு பண்ணிருச்சு அப்படின்றது கனிமொழிக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ கனிமொழி வந்து இந்த எலெக்ஷன் வரைக்கும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிரச்சனை உக்கிரத்துக்கு வரும். பாராளுமன்ற தேர்தலில் இது வெடிக்கும். பாராளுமன்ற தேர்தலில் எம்பி சீட்டு கனிமொழிக்கு எங்கே கொடுக்குறாங்க, இல்லை அதே தூத்துக்குடியை வந்து சபரீசன் கொடுத்து கனிமொழியை வேற இடத்துக்கு மாற்றுவாங்களா, அப்படின்லாம் தூத்துக்குடியிலேருந்து கனிமொழி அப்புறப்படுத்தி அந்த சீட்டையே வந்து சபரீசன் கொடுப்பாங்களான்ற பல கேள்விகள் இருக்கு. சபரீசன் வெர்சஸ் கனிமொழின்றது ஆரம்பிச்சிருச்சு. உதயநிதி ஸ்டாலினும் சரி ஸ்டாலினும் சரி சபரீசன் பக்கம்தான். ஏன்னா சபரீசன் வந்து உதயநிதியோட மச்சான், ஸ்டாலினுடைய மருமகன், அவங்க பக்கம் தான். இவங்க நமக்கு தேவையில்லாத லக்கேஜ்னு முடிவு பண்ணிட்டாங்க. கலைஞர் இருந்தால் தானே கனிமொழிக்கு மரியாதை, கலைஞர் இல்லாத போது கனிமொழிக்கு ஓகே ஒரு எக்ஸ்டெண்டுக்கு ஒரு ஆட்சிக்கு தங்கை, தன்னுடைய தங்கை தன்னுடைய அண்ணன் மாறி மாறி அவங்க ஒரு ஃபேக்கான ஒரு ஒரு என்ன சொல்றது மக்கள் முன்னாடி ஒரு நடிப்பை போட்டாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உண்மை வெளியே வந்துருச்சு.
இப்போ ஸ்டாலினுக்கு அடுத்தது முதலமைச்சரா உதயநிதியா இல்ல கனிமொழி வருவாங்களா அப்படின்னு?
இல்லை, அது கண்டிப்பாக கனிமொழி அவர்கள் இல்லைன்னு தான் ஆயிடுச்சு. ஏன்னா எப்படி வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்ல கட்சியினுடைய செயல் தலைவராகி, அதுக்கப்புறம் சில செயல் தலைவராக அமைச்சராக இருந்து, அதுக்கப்புறம் வந்து துணை முதலமைச்சராக வந்து, அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனாரோ, கிட்டத்தட்ட அதே பாணியில தான் ஐயா udhayanidhi stalin அவர்கள் வர்றார். ஸோ அதனால ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப கிளியர் ஆயிருச்சு. அந்த போட்டி இல்லை. அதாவது முதல்ல நீங்க சொன்ன போட்டி வந்து 2021 காலகட்டத்தில் இல்லை 2001 திமுக ஆரம்பிச்சு, அதாவது அவருடைய ஆட்சி கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருடங்கள் வரைக்கும் யார் அடுத்து ஸ்டாலினுக்கு அடுத்துன்ற கேள்வி வந்து இருந்தது. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவே ஏற்றுக்குச்சு. கனிமொழி இந்த இந்த மாதிரிலாம் வந்து நிற்காதீங்க, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னு கனிமொழி ரொம்ப ஈஸியாகவே வந்து அதை நம்ப வச்சு கனிமொழியை வெளியில போக வச்சுட்டாங்க. அது it started. இப்போ அடுத்தது இன்னும் கனிமொழி 3வது இடத்தில் திமுகவில் இல்லை, சபரீசன் தான் 3வது இடம். ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சபரீசன், அதுக்கப்புறம் தான் கனிமொழி. இதையும் கனிமொழி ஏற்றுக்கிறதுக்கு கனிமொழி ப்ரெஷர் போடுறாங்க. ஸோ அதனால கனிமொழிக்கு அவங்க சிஎம் இல்லைன்றது தெரியும், ஆனால் அடுத்து அவங்க எம்பி கூட இல்லையா அப்படின்றது கனிமொழிக்கு ஒரு பெரிய ஷாக் தான்.
இதனால இப்ப கனிமொழிக்கும் திமுகவுக்கும் நடுவுல ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா?
அதுதான் மேம், அது இப்போ தெரியாது. இந்த எலெக்ஷன் யாரும் அமைதியாக, எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. இந்த எலெக்ஷன் வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க இந்த எலெக்ஷன்ல. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து தோக்க தான் போராடுறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சாலும் ரொம்ப மோசமாக தோற்று விடக்கூடாது. ஒருவேளை அந்த 91 தேர்தல் தோல்வி போலவோ இல்லை 2001 தேர்தல் தோல்வி போலவோ இதெல்லாம் வந்து திமுகவுக்கு ஆயிடக்கூடாது. தோல்வி இருந்தாலும் வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னால் வந்து ஒரு ஒரு அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது 75 தொகுதிகளோட எதிர்கட்சியாக இருக்கார். அட்லீஸ்ட் அந்த அளவுக்காவது ஒரு தோல்வி இருக்கணும். நம்ம எதிர்கட்சியில் இருக்கும்போது ஒரு 75 பேராவது நம்ம ஆளுங்க எம்எல்ஏ உள்ள கூட்டு போகிற அளவுக்கு நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கு. அதனால இப்போ எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் 2029 பாராளுமன்ற எலெக்ஷன் அப்போ திமுக கிட்டத்தட்ட 3-4 ஃபேக்ஷனா, ஏற்கனவே Udhayanidhi faction, Sabareesan faction, Kanimozhi faction இருக்கு. இன்னும் அது போக பல ஃபேக்ஷன்ஸ் உருவாகி 2029 மிகப்பெரிய தோல்வி அடைவாங்க அப்படின்றது தான் பார்க்கப்படுகிறது. ஆக கனிமொழி விசஸ் திமுக திமுக பலவீனம் அடையும்.
இப்போ வர சட்டப்பேரவை தேர்தல்ல கனிமொழி போட்டியிடுவாரா அப்படின்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு.
சட்டப்பேரவையில் பண்ண மாட்டாங்க. அவங்க பொறுப்பாளர் தான், அவங்க எம்பி எலெக்ஷன் தான். 2029 எம்பி தேர்தலுக்கான அந்த பிரச்சனை தான், அதாவது அதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அமைய போகுது. இந்த தடவை சீட்டு கிடைக்குமான்றது பெரிய கேள்விதான்.
இப்போ இதனால கனிமொழியோட வளர்ச்சி ஸ்டாலினுக்கு பிடிக்கலையா அப்படின்றதும் கேட்கலாம்.
அதுதான் ஆப்வியஸ்லி அதுதான் மேம். இப்போ என்னோட சொந்த தங்கைன்னா நான் பார்த்துக்குவேன், இது மாற்றாட்டு மூலமா வந்த தங்கை, ஸோ அதனால இது எதுக்கு நான் பார்த்துக்கணுன்ற மனநிலையில தான் ஸ்டாலின் அவர்களும் இருக்கார். ஆமாம்,
இப்போ கனிமொழி வளர்றதை வந்து திமுக தடுக்குமா அப்படின்னு?
திமுகவுக்கு கனிமொழியோட வளர்ச்சியை பற்றி திமுகவுடைய தொண்டர்களுக்கோ திமுகவுடைய அதிகாரிகளுக்கோ திமுகவுடைய பொறுப்பாளர்களுக்கோ கனிமொழியோட வளர்ச்சி தேவையில்லாத வளர்ச்சி. ஏன்னா ஆல்ரெடி ஸ்டாலினை சரி கட்ட வேண்டியிருக்கு, உதயநிதி ஸ்டாலினை சரி கட்ட வேண்டியிருக்கு, சபரீசனை இதில் இந்த அம்மா வந்து என்னையும் நீங்கள் நாங்கள் கேட்கறதெல்லாம் செய்யுங்க, எனக்கானது செய்யுங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு லக்கேஜ் தான். அது இல்லாமல் அவங்களுக்கான அங்கீகாரம்ன்றது திமுக தலைமையே கொடுக்காத போது திமுக எதுக்கு கொடுக்கணும்? அதனால திமுக வந்து கனிமொழியோட வளர்ச்சியை கண்டு கூட மாட்டாங்க.
இப்போ தென் மாவட்டங்கள்ல எந்த மழை பிரச்சனை எதுனாலும் முதல்ல போய் கனிமொழி தான் நிக்கிறாங்க. இப்போ அதுக்கு பதிலா சபரீசன் ரீப்ளேஸ் பண்ணாருன்னா அந்த இடத்துல வாக்கு விழுறதுல ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
கண்டிப்பாக பாதிப்பு வரும். இப்போ கனிமொழி அவர்கள் வந்து திமுக கலைஞருடைய மகள் அப்படி இப்படின்னு சொல்லி பெண், அதே நேரத்தில் நான் வந்து இங்கே உள்ள டாஸ்மாக் எல்லாத்தையும் நான் சரி பண்ண போகிறேன், இங்கே உள்ள டாஸ்மாக் ஃபுல்லாக மூட போகிறேன் அப்படின்னு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஒரு வழியாக 10 வருடமாக அந்த மக்களுடைய ஏதோ நன்மதிப்பை பெற்று இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 முறை ஆகிட்டாங்க எம்பியா. இப்போ இதுக்கே அவங்களுக்கு ஒரு இவ்வளோ பெரிய நீண்ட நெடிய பயணம், கலைஞர் உடைய மகள் அப்படின்றதில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ரகிள் இருந்திருக்கு. இப்போ திடீர்னு சபரீசன் வந்து நான் தான் அடுத்தது இனிமேல் நான் தான் அவங்களெல்லாம் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னாங்கன்னா உடனே மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அவர் தோற்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படியே ஒரு வேளை ஜெயிச்சா கூட ரொம்ப சொற்ப ஓட்டுகள் ஜெயிப்பார். அதுவும் வந்து பணத்தை கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக எப்பவும் திமுக ஜெயிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஜெயிப்பார். ஸோ அதனால இது கட்சிக்கும் ஒரு வலுவிழப்பு தான், ஓட்டும் பெருசாக கிடைக்குமா, மக்களுடைய நன்மதிப்பும் பெறுவாரா அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய கேள்விதான். அவர் எப்படி செயல்படுறாருன்றதை பொறுத்து எல்லாம் மாறும்.
இப்போ ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி முதல்வரா வந்தாருன்னா உதயநிதிக்கும் கனிமொழிக்கும் போட்டி ஏற்படுமா?
வராது மேம். உதயநிதி வந்து முதல்வர், அவ்வளவுதான். உதயநிதியை ஏற்றுக்கொண்டு கனிமொழி அவர்கள் பயணிப்பார்கள். ஆமா.
சரி, ஓகே சார், thank you.